சேலம் கரூர் அகல ரயில் பாதை திட்டத்திற்கு நிலம் வழங்கிய 17 பேருக்கு நஷ்ட ஈடு தொகை வழங்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அமீனாக்கள் ஜப்தி செய்ய வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலத்திலிருந்து கரூருக்கு அகல ரயில் பாதை திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்திற்கு சேலம் அருகே உள்ளலாம்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளில் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இதேபோல் சேலம் கொண்டலாம்பட்டி அருகே உள்ள அம்மணி கொண்டலாம்பட்டி பகுதியில் 17 விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது நிலங்களை வழங்கினர். ஆனால் நிலம் வழங்கிய 17 பேருக்கும் நஷ்ட ஈடு வழங்கப்படவில்லை. இது குறித்து 17 பேரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிலம் கொடுத்த 17 பேருக்கும் தனித்தனியே நஷ்ட ஈடு தொகை வழங்க உத்தரவிட்டார். ஆனால் நீதிமன்றம் உத்தரவிட்டு 22 ஆண்டுகள் ஆகியும் நஷ்ட ஈடு வழங்காததால் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பொருட்களை ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து நீதிமன்ற அமீனாக்கள் ஜப்தி செய்ய சேலம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. 17 விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் சேலம் நீதிமன்ற அமீனாக்கள் இன்று காலை மாலை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அறைக்கு சென்று நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு குறித்து தெரிவித்துவிட்டு பொருட்களை மதிப்பீடு செய்ய முயன்றனர். அப்போது அதிகாரிகள் விரைந்து வந்து மதிப்பீடு செய்ய வேண்டாம், மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியும் அமீனாக்கள் அங்கேயே இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.